வணக்கம், நான் ரஞ்சனி, யோகா ஆசிரியர், ஆத்மிக் யோகாவிலிருந்து. இன்னைக்கு நாள் இரண்டு, சாப்பிடும் கலை மாற்றம் உன் கையில் இலவச ஆன்லைன் யோகா வகுப்புல. நீங்க இங்க புதுசா இருந்தீங்கன்னா முதல்ல நாள் ஜீரோ மற்றும் நாள் ஒன்னோட வீடியோக்களை பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த வீடியோவுக்கு வாங்க. மனுஷ உடம்பு ஒரு அமைப்பு. கணினி மொழியில சொல்லணும்னா உள்ளீடு கொடுத்தாதான் வெளியீடு கிடைக்கும். ஒரு சாமானிய மொழியில சொல்லணும்னா ஒரு காருக்கு நல்ல பெட்ரோல் போட்டாதான் அந்த காரை பயன்படுத்தி நம்மளோட தொலைதூர பயணங்களை மேற்கொள்ள முடியும். அதே மாதிரி நம்ம உடம்புக்கு எவ்வளோ சிறந்த பெட்ரோல் தரோன்றதை வச்சு தான் நம்மளோட வெளிப்பாடு அமையும். உடலுக்கு உணவு மட்டும் உள்ள கொடுக்கிற பெட்ரோல் கிடையாது, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. அது நம்மளோட அடுத்தடுத்த வீடியோஸ்ல நம்ம விவாதிக்கலாம். உணவு ஒரு மனுஷனோட முக்கியமான உள்ளீடு, அதாவது முக்கியமான ஒரு ஆற்றல் ஆதாரம். அப்படிப்பட்ட உணவை எப்படி சாப்பிட்டா நம்மளோட உடம்புக்கு அதோட முழு சக்தியும் போய் சேரும், அதை எந்த நேரத்துல எந்த விதத்துல எப்படி சாப்பிடணுன்றதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை சரியான முறையில பயன்படுத்துறது தான் சாப்பிடும் கலை. முதல் விஷயம் இதுல வர்றது கவனத்தோட சாப்பிடுறது. இதை பத்தி முழுமையா புரிஞ்சுக்கணும்னா முதல்ல நம்மளோட செரிமானம் எப்படி நடக்குதுன்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். நம்ம என்ன சாப்பாடு சாப்பிட்டாலும் முதல்ல அந்த சாப்பாடு செரிக்கணும். செரிச்ச உணவு அதோட சத்துக்கள் அனைத்தையும் நம்மளோட ரத்தத்துல கலக்கணும். நம்ம ரத்தம் அந்த சத்துக்களை உரியணும். அடுத்து இந்த சத்துக்கள் நம்ம உடல்ல இருக்கிற அனைத்து தசை மற்றும் உறுப்புகளுக்கு போய் சேரணும். நிறைய பேர் சத்தான சாப்பாடு சாப்பிட்டாலும் அவங்களோட உடல்ல அந்த சத்துக்கள் இருக்கிறது இல்ல. இதுக்கு காரணம் அவங்க கவனத்தோட சாப்பிடாதது தான். நம்மளோட செரிமானம் நம்மளோட வயிற்றுல மட்டும் நடக்கிற ஒரு விஷயம் கிடையாது. நம்ம சாப்பிடுற சாப்பாடு முதல்ல நம்மளோட வாயில செரிக்கப்படுது, அதுக்கப்புறமா தான் வயிற்றுக்கு போகுது. இந்த சாப்பாடை செரிக்க பல என்சைம்களும் ஆசிட்களும் தேவைப்படுது. இது எல்லாமே செரிக்கணும்னா அந்த சாப்பாடை நம்ம பார்க்கணும், அந்த சாப்பாடை ருசிச்சு சாப்பிடணும், நம்மளோட எச்சில் ஊறுற மாதிரி நம்ம சாப்பிடணும். நீங்க செய்ய வேண்டியது உங்களோட ஐந்து உணர்வுகளையும் பயன்படுத்துங்க. உங்களோட சாப்பாடை நல்லா கண்ணை திறந்து பாருங்க, அதோட கலர்ஸை பாருங்க, அதை கையில தொட்டு சாப்பிடுங்க. வாயில வைக்கிறதுக்கு முன்னாடி அதோட வாசனையை நுகருங்க, வாயில அதோட ருசியை நல்லா ருசிச்சு சாப்பிடுங்க. இப்படி நீங்க செய்யறதுனால உங்களோட அனைத்து உணர்வுகளும் உங்களுக்குள்ள என்சைம்களையும் ஆசிட்களையும் நல்லா சுரக்க வச்சு அந்த சாப்பாடை உங்களுக்குள்ள நல்லா செரிமானிக்க பயன்படுது.
கவனத்தோட சாப்பிடுங்கன்னு சொல்கிறப்ப எல்லாரும் கேட்குற ஒரு கேள்வி, கவனத்தோட எப்படி சாப்பிட்றது? கவனத்தோட சாப்பிட்றதுன்னா உங்களோட முழு கவனம் உங்கள் தட்டில் தான் இருக்கணும், உங்கள் உணவில் தான் இருக்கணும். டிவி பார்த்துட்டு, ஃபோன் பார்த்துட்டு, பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட பேசிக்கிட்டு, இல்லை வேற ஏதோ ஒரு சிந்தனையை மனசில் ஓட விட்டுட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களோட சாப்பாடு ஒழுங்காக செரிமானம் ஆகாது. என்சைம்ஸும் ஆசிட்ஸும் எச்சிலும் சரியாக சுரக்காது. அதனால் சாப்பிட்றப்போ உங்கள் முழு கவனத்தை சாப்பாட்டில் வைங்க. இது ஒரு வகையான தியானம் தான். அடுத்து நம்ம சாப்பிட்ற கலையில் முக்கியமான விஷயம் பசித்து உண். பசிக்கிறப்ப மட்டும் தாங்க சாப்பிடணும். ஒரு உதாரணம் சொல்கிறேன். உங்கள் வீட்டு மிக்சியில் நீங்கள் மாவு அரைக்க போகிறீங்க. முதல்ல கொஞ்சம் அரிசியை போடுறீங்க. அந்த அரிசி முழுசாக அரையிறதுக்கு முன்னாடியே அதுக்கு மேலேயே இன்னும் கொஞ்சம் அரிசியை போட்டு அரைக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களோட மாவு ஒழுங்காக அரைப்படாது. அதே மாதிரி தான் காலைல சாப்பிட்ட சாப்பாடு சரியாக செரிமானம் ஆகிறதுக்கு முன்னாடியே மத்தியானம் இன்னும் கொஞ்சத்தை உள்ளே போட்டோன்னா அது அதுக்கு முன்னாடி சாப்பிட்ட சாப்பாடு செரிமானம் ஆகிறத தடுக்குது. அதனால் இனிமேட்டு பசிச்சா மட்டும் சாப்பிடுங்க. சாப்பிட்ற நேரம் ஆயிடுச்சு சாப்பிடணும், என்னோட அம்மா கூப்பிடுறாங்க, நண்பன் கூப்பிடுறான் சாப்பிடணும், இல்லை நான் சமைச்சிட்டேன் அது வீணாக போயிடும் அதனால் சாப்பிட்றேன்னு உங்கள் வயிற்றை ஒரு குப்பை தொட்டி மாதிரி பயன்படுத்தாதீங்க. பசிச்சா மட்டும் சாப்பிடுங்க. உங்களோட உடம்பு உங்ககிட்ட என்ன பேசுதுன்றத கவனிங்க. ஒருவேளை உணவு சாப்பிட தோணலையா சாப்பிடாதீங்க. ஒருவேளை மதிய உணவு சாப்பிடலனா பரவாயில்ல, நம்ம எதுக்கு சாப்பிட்றோம்? அந்த உணவு நம்மளோட உடம்புக்கு நல்ல ஒரு ஆற்றலை தரணும்னு சாப்பிட்றோம். ஆனால் நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு செரிக்காம அமாவா மாதிரி உங்கள் உடம்பை கெடுக்குதுன்னா அப்படி ஒரு சாப்பாடு சாப்பிடாமலே இருக்கலாம். மூணாவது விஷயம், உங்களோட ருசிக்கு ஏற்ற மாதிரி சாப்பிட்றது. சில பேருக்கு கத்திரிக்காய் பிடிக்கும், சில பேருக்கு தக்காளி பிடிக்கும். உங்கள் நாக்குக்கு எது பிடிக்குதோ அந்த சத்து உங்கள் உடம்புக்கு தேவைன்னு அர்த்தம். அதனால் உங்களுக்கு எந்த சாப்பாடு பிடிக்குதோ, எந்த காய்கறி பிடிக்குதோ, பழம் பிடிக்குதோ அதை அந்த சாப்பாடு பிடிக்காம போகிற வரைக்கும் சாப்பிடுங்க. அப்படின்னா அந்த சாப்பாட்டில் இருக்க சத்து முழுசும் உங்கள் உடம்புக்கு எப்போ இனிமே தேவையில்லைன்னு உங்களுக்கு தோணுதோ அது வரைக்கும் சாப்பிடுங்க. மனசுக்கும் வாய்க்கும் பிடிச்ச ஃபுட்டை சாப்பிட்றதுனால எந்த ஒரு கெடுதலும் நடக்க போகிறதில்ல. நீங்கள் ஜங்க் ஃபுட் மட்டும் சாப்பிடாம இருங்க, மற்றபடி எல்லா உணவுங்களையும் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது எடை இழப்பிற்கான உணவு அட்டவணை. இதுதான் நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ நான் இங்கே ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு அட்டவணை கொடுக்குறேன். இதை ஆரோக்கியமாக இருக்கிற அனைவரும் சாப்பிடலாம். உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்குன்றவங்க உங்களோட டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா டயட்டை ஃபாலோ பண்ணுங்க. இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்குன்ற ஒன்று இப்போது யூடியூப்லேயும் சரி நம்மளை சுற்றியும் சரி நிறைய பேரால் பேசப்பட்டுட்டு வர ஒரு விஷயம். ஆனால் இது நம்மளால் பழங்காலத்திலிருந்தே பயன்படுத்திகிட்டு இருந்த ஒரு விஷயம்தான். யோகாலையும் இதை குறிப்பிட்டிருக்காங்க. நம்மளோட செரிமான தீய அக்னிய சூரியனோட ஒப்பிடுறாங்க. சூரியன் உதயமாறப்போ நம்ம சமைக்காத உணவுகள், பழங்கள், விதைகள், கொட்டைகள்னு இந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கலாம். சூரியன் நல்லா உச்சியில் இருக்கிறப்போ மதிய உணவு. இதில் நீங்கள் கடினமான, செரிக்கிறதுக்கு கஷ்டமான உணவுகள் எல்லாமே எடுத்துக்கலாம். அது வெஜிடேரியனாக இருந்தாலும் சரி, இறைச்சியாக இருந்தாலும் சரி. உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய ஒன்று, அவங்களோட இரவு உணவை சூரியன் எப்போ அஸ்தமனம் ஆகுதோ அப்போவே முடிச்சிடணும். நீங்கள் இருக்கிற இடத்துல எப்போ சூரியன் அஸ்தமனம் ஆகுதோ அதுக்கப்புறமா எந்த உணவையும் எடுத்துக்காதீங்க. இதுதான் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்னு இப்போ சொல்கிறாங்க. உங்கள் நாக்குக்கு பிடிச்ச எந்த உணவாக இருந்தாலும் சரி, சூப்பாக இருக்கலாம், சின்ன சின்ன சிம்பிளான டிஃபன் ஐட்டம்ஸாக இருக்கலாம், அதை இந்த நேரத்தில் எடுத்துக்கோங்க. சாப்பிட்ற கலையை பற்றி பேசுகிறப்ப சில முக்கியமான குறிப்புகள் உங்களுக்கு தெரியணும். முதல் விஷயம் தண்ணி குடிக்கிறது. சாப்பிட்றப்ப கூட கூட தண்ணி குடித்தோன்னா அது நம்மளோட செரிமான சக்தியை கம்மி பண்ணிடும். அதனால சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணி குடிங்க, சாப்பிட்டு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் தண்ணி குடிக்கணும். ரெண்டாவது விஷயம், சாப்பாடை நல்லா வாயில் அரைச்சி கூழாக்கி முழுங்குங்க. ஏன்னா நம்மளோட செரிமானம் நம்ம வாயில தொடங்குது. மூணாவது விஷயம், சாறு வடிவத்தில் எதை நீங்கள் குடித்தாலும் அது உங்கள் வாயில் இருக்கிற எச்சியோட கலந்து தான் உள்ளே போகணும். அது பழச்சாறாக இருக்கலாம், காய்கறி சாறாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். சரி, இப்போ இந்த வீடியோலேருந்து நீங்கள் எடுத்துகிட்டு போக வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னன்னு பார்க்கலாம். முதல் விஷயம், செரிமானம் எப்படி நடக்குதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டீங்க. கவனமாக சாப்பிட்றதுனால எச்சில் ஊறி உங்களோட ஆரோக்கியமான சத்தான உணவு எப்படி உங்கள் உடலுக்கு ஆற்றலாக மாறுதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டீங்க. சூரிய உதயத்துக்கும் சூரிய அஸ்தமனத்துக்கும் நடுவில் மட்டுமே நம்ம உணவு சாப்பிடணுன்றதையும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்படி சாப்பிடாத உணவு அமாவா மாறி உடல் உபாதைகளை உருவாக்கும்னு நேற்று பார்த்தோம். ஆரோக்கியமான இயற்கை உணவுகளை உங்களுக்கு பசிக்கிறப்ப மட்டும் ருசிக்கு ஏற்றாப்புல கவனத்தோட சாப்பிட்றது தான் சாப்பிடும் கலை. இந்த சாப்பிடும் கலையை ஒரு மாசம் நீங்க பின்பற்றி பாருங்க. உங்க உடம்பும் மனசும் மிக ஆரோக்கியமா மாறுறத உங்களால உணர முடியும். உங்களுக்கு செரிமானம் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த சாப்பிடும் கலையை பயன்படுத்தி அதை உங்களால சரி செய்யவும் முடியும். கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். எங்கள் வீடியோஸை லைக்கும் பண்ணுங்கள். நீங்கள் எங்களை ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணலாம். இந்த வீடியோவை உங்களோட நண்பர்கள், உற்றார் உறவினருக்கு கண்டிப்பாக ஷேர் செய்யுங்க. எங்களோட வாட்ஸ்அப் குழுவில் இணைஞ்சு உங்களோட ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட எந்த கேள்விகளாக இருந்தாலும் அதை கேட்டு தெளிவுபடுத்திக்கலாம். லிங்க்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நான் ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். குழந்தைங்களுக்கு நம்ம உணவு ஊட்டி விடுறோன்ற பேரில் நம்ம அதிகப்படியான உணவை சில வேளைகளில் ஊட்டி விடுறோம். அவங்க மேலே இருக்க அக்கறையிலையும் அன்புலையும் எக்ஸ்ட்ராவாக ஒன்று ரெண்டு ஸ்பூன்கள் சாப்பிட்டா போதும்னு மட்டும் நம்ம நினைக்கிறோம். ஆனால் அவங்களோட வயிற்றுக்கு எவ்வளோ தேவைன்றது, அவங்களுக்கு பசிக்குதா இல்லையான்றது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் உங்கள் குழந்தைங்க வேணான்னு சொன்னாங்கன்னா சாப்பாடை அதுக்கு மேலே திணிக்காதீங்க. சாப்பிட்டா போதும்டா சாமின்னு ஃபோனையோ டிவியையோ காமிச்சு நீங்கள் கொடுக்குற சாப்பாடு அவங்களோட ஆரோக்கியத்துக்கு கண்டிப்பாக உதவ போகிறது கிடையாது. இப்படி ஒரு ஒரு ஸ்பூன் அதிகமாக சாப்பிட்ற சாப்பாடும் கவனம் இல்லாமல் சாப்பிட்ற சாப்பாடாலையும் தான் உடல் பருமன், டயபெட்டிஸ் போன்ற பல பிரச்சனைகள் அவங்க பெரியவங்களானதுக்கப்புறம் அவங்களுக்கு வருது. அதனால் உங்கள் குழந்தைங்களை தானாக சாப்பிட கற்றுக் கொடுங்க. அவங்க சாப்பிட்ற கொஞ்சம் உணவாக இருந்தாலும் அது நல்ல ஆரோக்கியமான உணவாக எடுத்துக்க வைங்க. ஒரு தாயா என்னோட ஒரு தனிப்பட்ட கோரிக்கை.
நன்றி, வணக்கம்.